தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூர் குழலியம்மன் கோவிலில் வீற்றிருக்கும் சப்பாணி மாடன் பருவ வயதில் ஏற்படும் எண்ணங்கோட்டங்களுக்கு தடை போட்டு நல்வழி நடக்கச் செய்கிறார். சஞ்சலங்கள் சலனங்கள் முதலானவற்றை போக்கி நல்லருள் தருகிறார். அவரை பற்றி இத்தொகுப்பில் பார்ப்போம். நெல்லை மாவட்டம் கரிசூழ்ந்தமங்கலம் அருகேயுள்ள ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்த கோட்டியப்பன் ஒரு சலவை தொழிலாளி. இவரது மனைவி காளியம்மாள் அக்கம் பக்கம் கிராமங்களுக்கு மருத்துவச்சியாக திகழ்ந்தார். அப்பகுதியின் சிற்றரசன் பூதப்பாண்டியன் மனைவிக்கு காளியம்மாள் சிறப்பாக பிரசவம் பார்த்ததால் கோட்டியப்பன் காளியம்மா தம்பதிக்கு ஊர் எல்லையில் குடிசை அமைத்து வசிக்கவும் துணி துவைக்க ஒரு குளத்தை சிற்றரசன் பட்டயம் போட்டு கொடுத்தார். அதற்கு நன்றி கடனாக தங்களுக்கு பிறந்த மகனுக்கு பூதப்பாண்டி என பெயரிட்டு வளர்த்தனர் தம்பதியர். மகன் ஆரம்ப கல்வியை முடித்து மேலும் படிக்க ஆவல் கொண்டான். அதற்கு அப்போதைய சமுதாய ஏற்றத்தாழ்வு இடமளிக்கவில்லை. மேலும் சக வயதுடையோரும் ஊர்க்காரர்களும் அவனை பூதம் என்றே அழைத்தனர். காரணம், பாண்டி என்பது குறிப்பிட்ட சாதியினர் அழைக்கப்படும் பெயர் என்பதால் துணி வெளுக்கிறவனுக்கு இந்த பெயர் கூடாது என்று கூறி அவனை பூதம் என்றே அழைத்தனர். சிறுவன் வாலிபனானான். தாயிடம் கற்றுக்கொண்ட சில மருத்துவ முறைகளை தானும் கிராமத்தில் உள்ளவர்களுக்கு செய்து வந்தான். சுளுக்கு எடுத்தல், வாய்வு பிடியை நீக்குதல் முதலான சிகிச்சை முறைகளை செய்து கிராமத்தில் நற்பெயர் பெற்றான். முக்கியமாக கண்ணில் விழுந்த தூசியை நாவால் தடவி எடுக்கும் வித்தையை அவன் மட்டுமே கற்றிருந்தான். ஒரு முறை பருவ பெண் ராக்காயிக்கு கண்ணில் தூசி விழுந்து அவதிக்குள்ளானாள். பெற்றோர் ஒரு திருமணத்திற்காக வெளியூர் சென்றிருந்தனர். வீட்டில் பாட்டியும் இவளும் மட்டுமே. பேத்திக்கு தூசி தட்ட பூதப்பாண்டியை கோலம்மாள் அழைத்து வந்தான். பூதப்பாண்டி ராக்காயை படுக்க வைத்து கண் தூசியை நாவால் எடுத்து விட்டான். அதற்கு கூலியாக 2 உலக்கு கடலையை கொடுத்து அனுப்பினாள் பாட்டி. குடும்பத்தினரை தவிர வேற்று ஆண்கள் முகத்தை பார்க்காத ராக்காயி முதன் முதலில் தன்னை தொட்டு தூசி எடுத்த பூதப்பாண்டியன் மேல் மையல் கொண்டாள். 2 நாட்களுக்கு பிறகு வெளுத்த துணி கொண்டு வந்த பூதப்பாண்டியனிடம் தனது விருப்பத்தை தெரிவித்தாள். ஆத்தோய், உங்க சாதி சனம் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த 16 கிராமத்து சனங்களும் என்னையும் எங்க அப்பன் ஆத்தாவையும் கொண்டு போயிடுவாங்க. வேண்டாம் ஆத்தா, நீங்க ஏதாச்சும் நினைச்சு புட்டு என்னை இல்லாம ஆக்கிப்புடாதீங்க. முதல்ல துணியை எண்ணி வைங்க, நான் கிளம்புறேன் என்று கூறியபடி புறப்பட்டான் பூதப்பாண்டியன். மறுநாள் மேலத்தெருவில் நடந்து சென்ற பூதப்பாண்டியனை கையசைத்து அழைத்து, நீ என்ன கல்யாணம் பண்ணி எங்காச்சும் கூட்டி போ, இல்லைன்னா நான் அரளி விதையை அரைச்சு குடித்திடுவேன் என்று கூற பூதப்பாண்டியன் கையெடுத்து வணங்கினான். அந்த கைகளை ராக்காயி தொட்டாள். அதை அப்பகுதி சேர்ந்த நாட்டாண்மைக்கு உடனிருப்பவன் கண்டான். ஏலே, என்னல அங்கே நடக்குது என்று குரல் கொடுக்க ராக்காயி, பெரியப்பா துணி வெளுத்தது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்றாள். பூதப்பாண்டியன், ஏ சாமி, எதுவும் தப்பா நடந்துடல, நீங்க மானத்தை வாங்கி போடாதீங்க என்றதும், படுக்காளி, நீ பண்ணினது பண்ணி போட்டு மானங்கினம்னு பேசுத, என்று கூறியபடி அக்கம் பக்கத்தாரை அழைத்தார். 7 ஊர் கிராம மக்கள் உடனே திரண்டனர். பூதப்பாண்டியன் ஊர் மக்கள் திரள்வதை பார்த்து பயந்து ஓடினான். அவனை பின்தொடர்ந்தவர்கள் அவன் மேல் கற்களை வீசினர். அப்போது ஒருவர் வீச்சருவா வீச அது பூதப்பாண்டியன் வலது காலில் பட்டு முட்டுக்கு கீழ் துண்டாகி விழுந்தது. ரத்தம் சொட்ட சொட்ட ஓடினான் பூதப்பாண்டியன். பின்தொடர்ந்தவர்கள் கையில் கிடைத்தவற்றையெல்லாம் அவன் மேல் வீசிக்கொண்டே துரத்தினர். மயான கரையோரம் வந்த அவனால் அதற்கு மேல் ஓட முடியவில்லை. நெல்லி மரத்து மூட்டருகே விழுந்தவன் நிமிர்ந்து பார்த்தான். சற்று தொலைவில் சுடலைமாடன் வீற்றிருந்தார். அவர் சன்னதிக்கு சென்றால் ஊர்க்காரர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று எழுந்திருக்க முயன்றான். அதற்குள் ஒருவன் வீசிய கல்லொன்று அவனது தலையில் பட அவன் அப்படியே விழுந்தான். பின்னால் வந்தவர்கள் அவனை கண்டதுண்டமாக வெட்டினர். சிறிது நேரம் துடிப்பிற்கு பின் அவன் மூச்சு அடங்கிற்று. விஷயம் கேட்டு கதறியபடி ஓடி வந்த கோட்டியப்பன் மகனின் உடல் பாகங்களை ஓலைப்பெட்டியில் எடுத்துச் சென்று மயானத்தில் வரிசையாக அடுக்கி வைத்தார். அவனுடைய வலது முழங்காலுக்கு கீழே துண்டாடப்பட்டிருந்தது. சண்டியர் மாதிரி இருந்த உன்னை ஊர்க்காரன் சண்டாளனுங்க சப்பானியா ஆக்கி போட்டானுங்கய்யா என்று அழுது புலம்ப காளியம்மாள், சுடலை நீ இருக்கிறது உண்மையா? என் மகன் உடலை எரிக்க மாட்டேன். அவன் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களுக்கு காரியம் முடிஞ்ச பிறகுதான் இவனுக்கு அனல் மூட்டுவேன். உன் பார்வையில் இருக்கும் இந்த மயானத்தில் அவனை புதைக்கிறேன், இல்லை இல்லை விதைக்கிறேன் என்று கூறி கதறினாள். பூதப்பாண்டியன் இறந்து 16வது நாள் பூதம் என்று அழைத்த ஊரோருக்கு அவன் உண்மையிலேயே பூதமாகி போனான். அவனை முதலில் கண்டவர் அரிவாளால் வெட்டியவன், கடைசியாக கல்லெறிந்தவன் 3 பேரும் ரத்தம் வாந்தி எடுத்து மாண்டார்கள். தொடர்ந்து நள்ளிரவு நேரம் வீட்டுக்கு முன் நின்று அந்த வீட்டுக்காரர்களை பேர் சொல்லி உறவினர்கள் அழைப்பது போல் இருக்கும். வெளியே போய் பார்த்தால் யாரும் இருக்க மாட்டார்கள். மறுநாள் முதல் அவர்களுக்கு ஏதேனும் நோய் வந்து படுத்த படுக்கையாவார்கள். பட்ட பகலில் நடந்து போவார் வருவோர் வண்டி கட்டி என சொல்வோர் மீதெல்லாம் எங்கிருந்தோ கல் மண் கட்டி என விழும். இந்த நிகழ்வு 41 நாட்கள் தொடர்ந்தன. அந்த ஊர் 7 ஊருக்காரர்களும் அவதிப்பட்டனர். ஊர் நாட்டாமைகள் ஒன்று கூடி ஒரு மந்திரவாதியை வரவழைத்து சோழி போட்டு பார்த்தனர். அப்போது இது எல்லாம் பூதப்பாண்டியன் வேலை என்பது தெரிந்தது. உடனே பூதப்பாண்டியனுக்கு மண்பீடம் அமைத்து படையல் போட்டு பூஜை செய்தனர். அப்போது கூடியிருந்த ஒரு வாலிபர் மீது பூதப்பாண்டியன் இறங்கி, ஏய், என்னை கொன்றவங்களை பழி தீர்த்து விட்டேன், இன்னும் சில பேர் பாக்கி இருக்காங்க, சும்மா விடமாட்டேன் அவங்கள என்று கதறியதும் ஊரார், உன்னை சாந்தப்படுத்த என்ன செய்யணும் சொல்லு, நாங்க அதன்படி செய்கிறோம் என்றனர். வாலிபன் கூறினான், நீங்க என்ன சாமின்னு அழைக்கணும், எனக்கு கோயில் எழுப்பணும், கொடை கொடுக்கணும், நடு சாமத்துல பூசை செய்யணும், சுற்று வட்டார கிராமங்களுக்கு நள்ளிரவு நான் கச்சை கட்டி கையில் தீப்பந்தத்துடன் வலம் வருவேன். அன்று எல்லா சாதிக்காரங்களும் அவங்க அவங்களுக்கு தோணுற மாதிரி பலகாரங்கள் செய்து வீட்டு வாசலில் வச்சுக்கிட்டு கதவை சாத்திடணும். நான் எந்த வீட்டுல வேணா சாப்பிடுவேன். கொடை கொடுக்கும் போது என் குலத்தை குலத்து வாலிபனை மாலையிட்டு அலங்கரித்து அவனது வலது காலை கட்டி விழாவில் பங்கேற்க வையுங்கள். அவன் மேல் நான் இறங்குவேன், உங்களை மேம்படுத்துவேன். எனக்கு பூஜை செய்யும் முன் ஐயன் சுடலை மாடனுக்கு பலியிட்டு பூஜை செய்ய வேண்டும். அதன்படி இன்றும் அந்த ஊர்க்காரர்கள் செய்து வருகின்றனர். நள்ளிரவில் பூதப்பாண்டியன் அருள் வந்து ஆடுபவர் யார் வீட்டு பலகாரங்களை சாப்பிடுகிறார்களோ அந்த வீட்டில் வளங்கள் பெருகுவதாக கிராமத்தினர் கூறுகிறார்கள். சப்பாணி மாடன் தலைமையிடமாக கரிசூழ்ந்த மங்கலம் இருந்தாலும் அவரை வழிபட்டு வந்தவர்கள் இடம்பெயரும் ஊர்களிலெல்லாம் சுடலை மாடன் சாஸ்தா கோவில்களில் நிலையம் கொடுத்து வணங்கி வருகின்றனர். வாலிப வயதில் சஞ்சலங்க எண்ணங்களால் தடுமாறும் இளைஞர்களை சப்பாணி மாடன் கோவிலுக்கு அழைத்து வந்து வழிபட்டால் மறுவாரமே அந்த எண்ணங்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டு பெற்றவர்கள் மனம் விரும்பும் பிள்ளைகளாக மாறி வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் செய்துங்க நல்லூரில் உள்ள குழலியம்மன் கோயிலில் ஸ்ரீ சப்பாணி மாடன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். நன்றி, வணக்கம்.